இல்லை ப்ரோ, ஓஎல்எக்ஸில் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, இது கொஞ்சம் முன்னாடி மாறி இருந்தது.
அதெல்லாம் மிரட்டி விட்டு நீ வா, வந்து பாரு, வண்டியை பாரு, டயர்லாம் பாரு.
என்னடா நடக்குது இங்க?
நீ யாரியா முத? நீ வாட்டில் வண்டியை தட்டுற, வண்டியை டயர் ஏற்றி பார்க்குறோம், ஓ இஷ்டத்துக்கு பேசிக்கிருக்க.
நீ யார்? ஏன் வண்டி நான் தட்டுறேன், அவர் வாங்க வந்திருக்காரு.
ஓ வண்டியா?
ஏய் என்னானே,
யாரியா சொன்ன ஓ வண்டின்ட்டு?
அண்ணே
யாரு யார் வண்டி இது?
ஏன் வண்டியா?
யாரு யாரு இவங்க?
இவர் யாருன்னே தெரியல ப்ரோ.
யாரு வண்டி?
இவர் வந்து இப்ப இன்சல்ட் பண்ணிக்கிறீங்க.
ஏன் வண்டியாண்டா இப்போ உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிறீங்க தோரணையா? வண்டியை தொடாமல் பேசு, அப்புறம் மண்டலில் போவேன், பேசாமல் போயிடுவேன்.
ஏய் கண்ணாடி எடு
ஆடியா ஆடியா ஆடியா
ஆல்ரெடி நாங்களாம் மெண்டல் ஆயுதம் வந்திருக்கா, மெண்டல் ஆயுதம் வந்திருக்கா.
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
மாதிரி. நீங்க என்ன மதுரை மெண்டலா நீங்க?
போயா
அண்ணே நீ முத என்னண்ணே?
ஏ பிரியா பிரியா கயரோட கட்டுற மொத்தம்.
ஏய் கட்டி கட்டி
ஹாய் ஹாய்
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அதெல்லாம் அங்க பாரு, வண்டி கண்டிஷன்லாம் பக்காவா இருக்கு. நீ அதை பத்தி கவலையே படாத. இங்க பாரு, கண்ணாடியெல்லாம் பாரு, கண்ணாடி முன்னாடி ஸ்டிக்கரு
இல்லை ப்ரோ, ஓஎல்எக்ஸில் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, இது கொஞ்சம் முன்னாடி மாறி இருந்தது.
அதெல்லாம் மிரட்டி விட்டு நீ வா, வந்து பாரு, வண்டியை பாரு, டயர்லாம் பாரு.
என்னடா நடக்குது இங்க?
ஆ அதெல்லாம் சூப்பரா இருக்கும்.
தலைவா,
பின்னாடி பின்னாடி இத ஏய் பின்னாடி பாரு, பம்பரை பாரு,
ஆ இது என்ன கப்பு மாட்டிருக்கீங்க? ஆ நல்லா புடுங்க அது போல.
என்ன பேசுறீங்க?
அதெல்லாம் சரியா இருக்கும்.
ஆ கரெக்டாக இருக்கு.
நீ யாரு முத?
நீங்க யாரியா?
நீங்க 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 இருந்தே
நீங்க வாட்டுக்கு அந்த தோரணை, நீங்க வாட்டு வண்டியை தட்டி பார்த்துக்கிருக்க, டயரை பார்த்துக்கிருக்க.
சரி ப்ரோ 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 பக்கா வண்டியாக இருக்குது ப்ரோ.
எவ்வளோ அவர் அவர் எங்கிட்ட ஓரமா பேசட்டும்,
தலை வண்டியை தொடாம பேசுதா? என்ன பேசுறீங்க புரியல. யார் வண்டி? நீங்க
அவர் ஓரமா பேச.
இல்லை
நீ வா, நம்ம ரேட்டு பேசி முடிச்சிருவோம் அவனே.
வாட்டுக்கு அந்த ஓஎல்எக்ஸில் பார்த்துக்கிறீங்க.
ஐயோ என்ன ப்ரோ கரெக்டாக இருக்குமா?
நான் அதான் சொல்றேன், நீ நினைச்ச ரேட்டுக்கு நீ வண்டி பக்காவா இருக்கும் கண்டிஷன், நீ எடுத்து
சரியா இருக்குமா? இல்லை
தலை கேட்குறீல,
போய்ക്കേரு.
பேசினோட எக்ஸ்ட்ராவே வாங்கிக்க ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது, அதுக்கு லவுட்ட பாரு.
நீ யாரியா மொத? நீ வாட்டில் வண்டியை தட்டுற, வண்டியை டயர் ஏற்றி பார்க்குறோம், ஓ இஷ்டத்துக்கு பேசிக்கிருக்க.
நீ யார்? ஏன் வண்டி நான் தட்டுறேன், அவர் வாங்க வந்திருக்காரு.
ஓ வண்டியா?
ஏய் என்னானே,
யாரியா சொன்ன ஓ வண்டின்ட்டு?
அண்ணே
யாரு யார் வண்டி இது?
ஏன் வண்டியா?
யாரு யார் இவங்க
இவர் யாருன்னே தெரியல ப்ரோ.
யார் இவங்க?
இவர் வந்து இப்ப இன்சல்ட் பண்ணிக்கிரு.
வண்டி ஏன் வண்டியாண்டா அப்புறம் உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிறீங்க தோரணையா?
ப்ரோ? இருங்க, முதல்ல ரேட்டை முடிச்சுட்டு போவோம், டக்குன்னு எனக்கு வேலை இருக்குது.
ரூட்டா பேசக்கூடாதியா?
சரிங்களா?
சரி ஒரு லட்ச ரூபா லாஸ்டா ஃபைனல் ரேட்டு.
ஒரு லட்ச ரூபா இது மயிறு மொதல் பதில் சொல்லியா எங்களுக்கு?
இல்லை ப்ரோ இல்லை ப்ரோ ஒரு லட்ச ரூபா வராது ப்ரோ.
என்ன யாருனே நீ முத?
பதில் பேசியா? நீ
நீ யாருனே?
ப்ரோ சீட்லாம் கொஞ்சம் பழைய சீட்டாக இருக்குது, டயர்லாம் இங்கே வருங்க, பல்லு பூரா போச்சு, முன்னாடிலாம் பாருங்கள் ரொம்ப டேமேஜ் ஆயிருச்சு.
யாரியா மொத? வண்டியை தொடாம பேசியா மொத?
நான் வேணால்
ஹலோ, அளவு தான் மரியாதை
சரி
ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு
உங்களுக்கு.
சரி அவ்வளோதான் ஃபைனல் ரேட்டு.
பண்ணிக்கலாம் ப்ரோ.
நீ ஏறி கிளம்பு மொத. நீ யாருனே மொத?
மரியாதை மரியாதை கொடு, மரியாதையா பேசி.
நீ மொத கிளம்பு.
என்னையா மொத வண்டியை தொடாம பேசியா?
ஏ
என்னையா சொல்கிறப்ப?
ப்ரோ இப்போ சாவி எங்கே? சாவி உள்ளே சாவி இருக்கா?
சாவிலாம் வண்டியிலே தான் இருக்கு.
வண்டியை தொடாம பேசியாண்டா அப்புறம் தோரணை ரூட்டா பேசக்கூடாது.
சரி ப்ரோ.
ஏய் இரியா மொத, இரியா.
அண்ணே தள்ளிங்க, அங்கிட்டு போய் அண்ணே உங்கள் ப்ரோ உங்களை எப்படி
வண்டியை மொத தொடாம பேசியா?
இரியாவா இரியாவா?
என்னையா சொல்கிறப்ப?
ஏன் வண்டி நான் ஏறி
தள்ளிங்க,
ஓ வண்டியா?
உக்கார, நீ என்ன இரியா?
கொஞ்சம் தள்ளிங்க.
யார் யா சொன்ன ஓ வண்டின்ட்டு? வண்டிக்காரனை போய் கூட்டு போய் யார் யா சொன்ன ஓ வண்டின்ட்டு? அந்த ஆளை கூட்டு போயா?
ஏய் என்னையா உன்னை நம்பி இதே ஓஎல்எக்ஸ் நம்பவே மாட்டேன் நான்.
வண்டி நான் உட்காந்துருக்கேன், ரூட்டா தோரணை பேசிக்கிறியா?
சோ அண்ணே நீ யாருனே மொத?
நீ யாரியா மொத? போயா மொத, காட்டுப்பு காட்டாம ஏன் வண்டியா அது விளாடுறேண்ணா.
அண்ணே பேசுடா தான் அங்கிட்டு போய் விளையாடுங்க சரிங்களா? நான் நான் வந்து
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஏய் போயாண்டா போக மாட்டலாயா?
ஏய் மொத வெட்டி பேச்சு பேசுற நீ யாருனே மொத?
ஆரியா ஏய் ஐயா
வெட்டி பேச்ச நிப்பாட்டுனே.
முதல் ஆட்டோ சார்.
முடியா தள்ளிக்கியா போங்கய்யா.
ஆ கம்பு எடுத்தா அடிச்சு பிடிவானே நீ.
சும்மா அளவு மரியாதை கொடுத்தா ஓவர் ஸ்பீட் ஆகிக்கிறீங்க.
அண்ணே கம்பு எடுத்து வேணாம்னு இருக்கேன், எதுவும் வம்பு வழக்க வேணாம்னு இருக்கேன், சும்மா ஏதாச்சும்.
ஆ போயான்ட்டு முத மண்டன்லாம் பெருக்கி விட்டு போடுவேன்.
சும்மா அங்க ரிட்டர்ன் திருப்பி அடிச்சு விடு.
அடியா அடியா நீ தோடு அடியா
என்ன அடிக்க முடியாதா? அடிக்க முடியாதா?
அடிச்சு பாரியா நீ.
அடிக்க முடியாதா?
ஏய் உங்க அவ்வளோதாயா மரியாதை.
ஏய் கலட்டி சுத்தி ஏய் ஏய் ஏய்,
நே என்ன நானும்
போயான்ட்டு முத
என்னடா சும்மா ரூட்டா?
பார்த்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். என்னண்ணே சும்மா
ரூட்டாவே பேசிக்கிறீங்க. வாயா அடிப்பா வாயா ஒத்தைக்கு வாயா ஒன்றும் ரூட்டு அளவு மரியாதை கொடுத்தா போன அடியா நீ ஆறுன்னு அடியா அடியா ஆறுன்னு அடியா
ஏய் என்னவா போன் அடிச்சு இங்க வரனே இருக்கிற இடம் தெரியாம ஆக்கி விட்டு போயிருவேன் உங்களை.
தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க.
அடியா ஆறு ஆறு அடியா.
முத எங்க வருங்க, முத எப்படி பேசணும்னு நினைங்க. எங்க வருங்க, எப்படி பேசணும்னு நினைங்க.
ஏய் போயான்ட்டு முத
ஆட்டோ எங்க
எங்க பாயா பாயாண்டா எங்க போக சொல்றா?
நீ ஆட்டோ ஆர்டர் பண்ண அவன்கிட்ட அவன்கிட்ட கேட்டுக்கியா போயான்ட்டு மொத
எங்க ஆட்டோ நாங்க எடுக்க வந்திருக்கோம்.
ஆ
ஆறாண்டா மயிரா.
தள்ளுனே மொத
நீ யாரா லூசு மாதிரி?
ஏய் அந்த ஆள்கிட்ட பேசியா போயா மூங்கயா.
ஒரே நம்பி தானே நான் வந்திருக்கேன். பல வேலையை விட்டுப்புட்டு
சும்மா
ஆறு ஆட்டோ
ஓ
இவன்
ஆறு பேசிக்கிறீங்க.
தள்ளியே தள்ளியா.
கட்டையை தூக்கி அடிக்க வர நீ என்ன பெரிய அம்முட்டு பெரிய ஆளா நீ?
ஏய் வண்டியை தொடாம பேசு, அப்புறம் மண்டலில் போவேன். பேசாம போயிருங்க.
ஏய் கண்ணாடி எடுத்து
அடியா நீ அடியா அடியா
ஆல்ரெடி நாங்கெல்லாம் மெண்டல் ஆகிதான் வந்திருக்கா, மெண்டல் ஆகிதான் வந்திருக்கா.
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறானா சாமி.
ஏய் தள்ளுறா தள்ளுறா. ஏய் அங்கிட்டு போய் அங்கிட்டு போய் விளையாடுங்க போங்க.
யாருனே மொத இந்த போன ஏய்
பேசக்கூடாது. நம்ம வேற மண்டலா இறங்கியா முத
நே விளையாடுறதா இருந்தா அங்கிட்டு போய் விளையாடுங்க.
ஏய் தள்ளு தள்ளு ஆட்டோ தள்ளு பாஸ் ஆகும்.
இறங்கியா இறங்கியா ஏய் இறங்கியா இறங்கியா வண்டி விட்டு இறங்கியா.
நே நான் மரியாதை
ஆறு வண்டி ஆறு வண்டியில் உட்காந்துட்டு ரூட்டு பேசிக்கிட்டியே.
ஆறு வண்டியா? இவே வண்டி
என்ன ரூட்டு?
அவன் வண்டி அவன்கிட்ட கேள்வியா.
சொல்றேன் கேளுங்க.
என்னண்ணே ரூட்டு?
இவே
ஆறு வண்டி ஆட்டோ வந்து பேசிக்கிட்டு ஓவர் ஸ்பீடாக
என்ன
ஏய் கயிறை போட்டு கருடன் படம் மாதிரி இழுத்து உடனே இழுத்து உடனே கழுத்து.
பேசிக்கிறீங்க. ஏ அடியா இல்லை இல்லையா நீங்க இல்லையா நீங்க அளவு தோரணையா பேசுற நீ ஓவரா பேசிக்கிருக்க ஒழுக்க
இருடா சும்மா நாங்க
என்னவா ஏனே கொண்டு இருக்க தம்பிகளை போட்டு தள்ளுனே நீ மொத.
போயான்ட்டு முத.
நான் கிளம்புறேனே.
ஏய் கிறுக்கு ரக்காய்யா போயான்ட்டு போயா சாமி போயா போயா.
தலைவா இது ஆறு வண்டிய, இது ஆறு வண்டிய, ஆறு வண்டிய.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்
வண்டியை இப்ப எடுக்க இல்லைன்னா உடச்சு எரிஞ்சுட்டு போயிருவேனே.
ஆட்டோ கொடுத்து அவன்கிட்ட போய் கேள்வியா. ஓடையா நீ ஓடையா வாயா பார்த்துக்குறோம்.
ஆட்டோ எல்லாத்தையும் கிழிச்சு
டேய்
வண்டி மேலே கை வையா ஒட்டுச்சு வாய் ஒரு அளவுதான் மரியாதை போயா முத.
கிழிச்சு போடுவேனே எல்லாத்தையும்.
சரி இங்க வாங்க, நல்லா சத்தியம் பண்ணுங்க.
ஏய் போயாண்டு முத. ஏய் comedy பண்ணிக்கிருக்க போயாண்டு முத அடிக்க போறேன்.
அண்ணா நீ comedy
ஏய் போங்கய்யா.
சும்மா தள்ளி நின்னுங்க
ஏய் போயா.
சவாரிக்கு போறேன் அங்க போறேன் ஓலப்பிக்கு இருக்கு.
ஏய் என்னையா உழப்பிக்கிறீங்க?
ஏன் ஆட்டோ நான் கிளம்புறேனே
ஏன் கொண்டு போய்
ப்ரோ.
மொத.
என்னையா உங்களுக்கு பிரச்சனை?
ஆட்டோக்காரன்றாரு, காக்கி சட்டை வச்சிருக்கியா?
இல்ல
காய்ச்சலாம் போட முடியாது. போலீஸ்காரங்க நீ என்ன மயிர் கேட்குற? போலீஸ்காரங்க நான் பேசிக்கிறேன், நீ என்ன கேட்குற?
செம்பச்சலத்தை சுட்டா
போயான்ட்டு
அடே அப்பா பெரிய கேஸ்காரரு
நாங்கெல்லாம் பெரிய
மயிர் நீ எதையா கேள்வி கேட்குற?
கேஸ்காரரு
காய்ச்சிட்ட போல ஆட்டோலண்டே
ஏலே ஏலே கார்டன்ல ஓஸ் அடிக்கிற மாதிரி இருக்காரு இவர், கேஸ்காரரா?
என்னண்ணே இப்படி இப்படி ஏத்துனா கேஸ்காரரா?
போயான்ட்டு முத அடிச்சு
ஏ எனக்கு இவரை போய் சொல்லாதடா.
அண்ணே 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 எங்க வீட்டுக்கு ஒரு ஹெச்பி கேஸ் எடுத்துக்கோ அண்ணே.
கிரிஞ்சுங்க. கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே?
இல்ல ஒரு ஆறுன்னு தெரியல, மெண்டல் ஆயிட்டாரு.
சும்மா ரூட்டை கை கையிலே கட்டிக்கிட்டு ரூட்டை கொடுத்துக்கிறீங்க.
போயா என்னையா கூட்டம்
நே
சிரிப்பு என்ன சிரிப்பு
என்ன பாக்குறியா?
எல்லாத்துக்கும் தூக்கி தூக்கி காட்டணும்.
போயா இவனை பார்த்து பேசிக்கியா, அவனை பார்த்து பேசிக்க.
யாருண்டே தெரியல. யாரா லூசு பையன் மாதிரி இருக்கியா லூசு பையன்.
ஏய் போயா போயா போங்கயான்ட்டு அளவு மரியாதை போயான்ட்டு முத என்னையா உங்களுக்கு வேணும்?
ஏய் என்னவா இந்த ரூட்ல என்னவா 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 அடிக்கடிக்க வந்தா என்னவா?
போயான்ட்டு என்னையா இப்ப என்னையா உனக்கு வேணும்? போயான்ட்டு முத. ஏய் போயா அடிச்சு போயிருவேன் போங்கயான்னு முத.
ஆ சார் அடிச்சு எத்தனை பேத்த நீ அடிச்சா?
போயா
நே
ஏய் போயான்ட்டு
கழுத்துல கை வைக்கிற வேலை வைக்காதீங்க, கயிறை போட்டு மரத்துல தூக்கி விட்டுருவேன்.
என்ன மதுரை மெண்டலு சூடா சுண்டலுன்ற மாதிரி நீ என்ன மதுரை மெண்டலா நீங்க?
போயான்ட்டு என்னையா
ஏனே நீ முத என்னனே ஏய் கட்டி கட்டி
ஏ பிரியா பிரியா கயிறோட கட்டுற மொத்தம். ஹாய் ஹாய் சார்
போயாண்டா போ போயா போயா
ஏய் கை டை சக்.
அண்ணே இருண்ணே.
போயா
என்ன மாடு மேய்க்கிற எப்படி இப்படி மேய்ச்சி? சரி சரி அண்ணே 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 சரி வா.
டென்ஷன் ஆகாதயா போயா.
சரி
எங்க டென்ஷனா? நீ காமிங்க உங்க டென்ஷனை.
சரி அண்ணே அண்ணே இருண்ணே.
போய் அவன்கிட்ட
ஒரு
A few minutes later.
உங்க ஃப்ரெண்டு ரஞ்சித் இருக்காப்ல இல்ல
நீ என்னடா லாக்
அம்மா அம்மா
தெரியுமா? அவர் பண்ண சொல்லி தானே பிராங்கே பண்றோம் உங்களை.
ஐயா அதான் எப்படியா லக்கு கூட எப்படியா பண்ணுவீங்க?
கிச்சு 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 கிச்சு.
என்னையா அளவு வேணாமாயா? அவனை போய் பேசிக்கிறேன்,
அண்ணே நீங்க எப்படி ரூட் அண்ணே, உங்களை பத்தி எனக்கு தெரியும்.
என்ன
நம்மளை உங்களை
அவனை போய் நான் பேசிக்கிறேன் போனால் ஒரு குரூப்கார வச்சுட்டாங்க ஒரு என்னையா அதான் எப்படியா பண்ணி அவன் பண்ண சொன்னான். என்னையா
ஏய் சும்மா விளையாட்டு நம்ம ஆட்ட தெரியும், நானே வந்திருக்கேன் என்னண்ணே அதெல்லாம் இல்லை.
அவன்கிட்ட போய் பேசிக்கிறேன் நான்.
அண்ணே, நம்ம இவர் உங்க ப்ரோ தான் பண்ண சொன்னாங்க.
சரி சரி சப்போர்ட் பண்ணுங்க.
சரிண்ணே சரிண்ணே, ஆட்டோலாம் இன்னும் கவலைப்படாதீங்க பாத்து.
சரியா சரி போயிட்டு வரேங்க. இன்னும் கொஞ்சம் அப்படியே.